அரங்கரும் அடியேனும் ஓமகதிஷாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் நட்பாராய்தல். குணமும் குடிமையும் குற்றமும் குன்றா இனமும் அறுதியாக்க நட்பு. ஒருவன் குணத்தினையும் குடிப்பிறப்பினையும் குற்றத்தினையும் குறைவற்ற சுற்றத்தினையும் என இந்த நான்கையும் நன்கு ஆராய்ந்தறிந்து அவனோடு நட்பு செய்க. நற்பண்புகள் கொண்ட அறவழியில் செல்கின்ற ஒழுக்கத்தை கடைபிடிக்கின்ற குற்றங்கள் புரியாத எல்லோராலும் விரும்புகின்றவரை நட்பாக கொள்ள வேண்டும் என்ற ஆறுமுக பெருமானே. அகத்தியன் அருளாலே மகத்துவம் படைக்க வந்த எம் குருநாதன் முருகனின் சூட்சமத்தை உணர்ந்த கும்பமுனியே வாழ்க வாழ்க. மகா சித்த புருஷரே அகத்திய பெருமானே, மாந்தர்களுக்கு தாங்கள் உணர்த்துவதுதான் என்ன? தர்மத்தை வளர்த்து வளர்த்து கொண்டே இரு அனுதினமும். வளர்ப்பது என்பது எவ்வாறு ஐயனே? வளர்ப்பது என்பது இன்று எத்தனை நபர்களுக்கு தர்மம் செய்தாயோ நாளை அத்துடன் ஒன்றாவது சேர்த்து செய்திருக்க வேண்டும். நாளுக்கு நாள் தனத்தை பெருக்க வேண்டும் என்று எண்ணுகின்ற மாந்தர்களுக்கு தர்மத்தை பெருக்க வேண்டும் என சிந்திப்பதே இல்லை. பிழைக்கத்தானே வழி தேடுகின்றான், வாழ வழியை தேடுவதில்லையே. குரு என்ற உத்தம மகா ஞானியை என்று சந்தித்தோமோ அப்போதே நாம் பாக்கியம் பெற்றவர்கள் என்று எண்ணி அவர் வழியில் நிற்க வேண்டும் அப்பனே. குரு கூறும் எளிமையான வழிமுறையை கடைபிடிக்க முடியவில்லை என்றால் கடினமான உலக வாழ்க்கையை செம்மையாக நடத்த எப்படி வலிமையை பெறுவது? மகிழ்வான வாழ்க்கை என்பது யாது ஐயனே? மகிழ்வு என்பது என்னவென்று புரியாத மாந்தர்கள் மகிழ்வாக எப்படி வாழ முடியும்? வாழும் வரை மகிழ்வாக வாழ வேண்டும் என்று எண்ணுகின்றார்களே தவிர வாழும்போதே மகிழ்வாக வாழ வேண்டும் என்று எண்ணுவதில்லை. உங்களது வாழ்க்கையை குருவின் அருளால் அமைத்து கொண்டு பிறர் சொல்லும் அவசொல்லுக்காக பயப்படாமல், பிறரின் புகழுக்காக ஏங்கிடாமல் மயங்கிடாமல் முருகனின் திருவடியில் நம்பிக்கை வைத்து வாழ்வின் பொருளை புரிந்து கொண்டு அறத்தோடு வாழும் வாழ்க்கையே மகிழ்வுடன் வாழும் வாழ்க்கையப்பனே. மலரை போன்ற மனமும் மகிழ்ந்து வாழும் சக்தியும் பெறுதல் வேண்டும் முருகா என்று எண்ணுதல் வேண்டுதல் வேண்டும். ஒவ்வொரு குடும்பமும் மகான்களின் அருள்ஞான வழியில் வாழ முயற்சி செய்ய வேண்டும். தினமும் தியானமும் தானமும் செய்து அருள் வாழ்வை குழந்தைகளுக்கும் புகட்டிட வேண்டும். மீண்டும் மீண்டும் ஆசை கொண்டு நீங்கள் நினைத்த அளவுக்கதிகமான ஆசைகள் எல்லாம் நிறைவேற வேண்டும் என நினைப்பது கடல் நீரை பருகி உங்கள் தாகத்தை போக்கிக் கொள்ள நினைப்பது போலாகும் அப்பனே. முருகா அகத்தீசா, பிழைப்பது வேறு வாழ்வது வேறு என்பதை உணர்ந்தோம் ஐயனே. உங்களால் அருளால் ஞான வாழ்வு வாழ ஆசித்தாருங்கள் எம் தந்தையே. ஓ முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.